Hello viewers, December பதிமூன்றாம் தேதி சரியாக மாலை நேரம் ஆறு மணிக்கு பிறகு திருக்கார்த்திகை தீப திருநாளுக்கு பிறகு சரியாக சொல்லணும்னா ஜோதிட ரீதியாக பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் காரணமாக ஒவ்வொரு தனிப்பட்ட ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே பல தாக்கத்தை சந்திப்பாங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான முறையில அமையலாங்க. அந்த வகையில தான் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளுக்கு பிறகு சிவனுடைய ஆசியால உங்களுக்கு நல்லதானது நடக்க போகிறதா, கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வானது கிடைக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது புதிதான பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதோடு அன்றைய நாள் திருக்கார்த்திகை தீப நன்னாள் அன்று பார்த்தீங்கன்னா சரியாக மாலை ஆறு மணிக்கு மேலே திருவண்ணாமலையில தீபம் ஏற்றிய பிறகு உங்களுடைய வீடுகளில் மறக்காம இந்த ஒரு தீபத்தை இந்த திசையை பார்த்தவாறு கட்டாயமாக ஏற்றி வைத்து விடுங்க. உங்களுடைய வீடுகளில் அன்றைய நாள் எத்தனை தீபம் நீங்க ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலும் சரிங்க, இந்த ஒரு தீபத்தையும் சேர்த்து ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக இந்த திருக்கார்த்திகை தீப நன்னாளுக்கு பிறகு சிவனுடைய ஆசியால நீங்க விருப்பப்பட்ட எல்லா விஷயங்களும் நடப்பதோடு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுமே விலக ஆரம்பிக்குங்க. எனவே இந்த தீபத்தை நம்ம எப்போது ஏற்றி வைக்கணும், எந்த நேரத்தில் ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. அதோடு ஜோதிட ரீதியாக ரிஷபராசிக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இனி பாதகமான சூழ்நிலைகளை சந்திக்க போறாங்களா என்பது குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக சிவனின் ஆசியால இனி நல்லதே நடக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதிமூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்று கார்த்திகை மாதத்துல பௌர்ணமி திதியோடு தான் இந்த ஒரு திருக்கார்த்திகை தீப நன்னாளானது வரப்போகிறது. இந்த நாளிற்கு பிறகு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. அதாவது பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் களத்திர ஸ்தானத்துல இருந்து அஷ்டம ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் பாக்கிய ஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்படி அடுத்தடுத்து பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட்டு நிச்சயமாக இந்த திருக்கார்த்திகை தீப நன்னாளிற்கு பிறகு ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஜோதிட ரீதியாக இதெல்லாம் நடக்கலாம் என்று கணிக்கப்பட்டும் இருக்கிறது. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு டிசம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எந்தவித விஷயங்களிலுமே உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையுமே செய்துட்டு வருவதன் மூலமாக ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில முழுமையான நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
எதிலுமே எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோங்க எல்லாத்துலேயுமே கவனத்தோடு இருந்துட்டு வந்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். அதிகப்படியான முயற்சி செய்ய வேண்டியதாய் இருக்கக்கூடும். அப்போதுதான் எதிர்பார்த்த நல்ல பலனையும் பெற்றுக்கொள்ள முடியும். பயணங்களானது ஏற்படலாம். குருவின் பார்வையால அனைத்து தடைகளுமே நீங்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா நிலைமையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே குருவுடைய அமைப்பின் மூலமாக அந்த தடைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு தருவாரு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் தொழில் ரீதியாக பார்க்கும்போது ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்களானது அவ்வப்போது உண்டாகலாம். பணியாளர்களுடைய செயல்களானது உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம் என்பதால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக மட்டும்தான் நீங்க பார்த்தீங்கன்னா லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வகையிலையும் லாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையிலையும் உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது அமைய கொடுங்க. மேலும் எதிர்பார்த்த பண உதவியானது மற்ற இடங்கள்ல இருந்து ரிஷபராசி நேயர்களுடைய கைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியதாய் இருக்கலாங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு மாற்றத்தை தொழில் ரீதியாக பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மையாகவும் அமைஞ்சிருக்குங்க. நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, தினந்தோறுமே இந்த வேலையை நான் செய்து கொண்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இனி வரப்போகின்ற நாட்கள்ல செய்கின்ற பட்சத்துல கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டுங்க. அஜாக்கிரதையாக மனதில் வேறு ஏதோ சிந்தனையை வைத்துக்கொண்டு அந்த வேலையை செய்யக்கூடாதுங்க. அப்போது சில அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வுடன் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பத்துல மன நிறைவானது ஏற்படக்கூடிய வகையில எல்லா விதமான நன்மைகளுமே நடக்கக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற இந்த திருக்கார்த்திகை தீப நன்னாளுக்கு பிறகு அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணையால சில நன்மைகளானது ஏற்படலாம். குழந்தைகளுக்காக அதிகமாக பாடுபடுவீர்கள். அவங்களுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு அவங்களுக்காக சில நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டு வருவீர்கள். விருந்தினர்களுடைய வருகையானது உங்களுடைய வீட்டிற்கு வரலாம். உறவினர்கள் நண்பர்களுடன் திடீரென்று கருத்து வேற்றுமை ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் நிதானமாக இருங்க. யார்கிட்டையும் உங்களுடைய கருத்தை பார்த்தீங்கன்னா திணிக்க வேண்டாங்க. உங்களுடைய கருத்து இருப்பது போல அவங்களுக்கும் ஒரு கருத்து இருக்கும். ஸோ அதனால அவங்க வழியில விட்டுருங்க. நிதானமாக இருங்க. குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகளானது இப்போது ரிஷபராசி நேயர்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையிலையும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே சிந்தித்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. ஏன்னா சில நேரங்களில் நம்முடைய கோபத்தின் வெளிப்பாடாக சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நாமளே செஞ்சிருவோம். அதாவது நம்முடைய தலையில நாமளே மண்ணு வாரி போட்டுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழி மாதிரி. அந்த மாதிரி நம்ம கோபத்தின் வெளிப்பாடாக பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தித்து செயல்படாம ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு செஞ்சிருவோங்க. அதன் பிறகு அந்த ஒரு விஷயத்தால நாம வந்து அதற்கான பிரதிபலனை நம்ம அனுபவிக்கும் போதுதான் அன்றைய நாள் நாம கொஞ்சம் சிந்தித்து இருந்திருக்கலாமே, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காதே, நாமளே நம்முடைய தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க ஃபீல் பண்ணாம இருப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எது செய்வதாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்படாம அந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதுவே நல்லதாக இருக்க கொடுங்க. கடின முயற்சியின் பேரிலேயே மட்டுமே உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வெற்றியை பெறக்கூடிய வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எளிதாக எந்தவித வெற்றியுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. கொஞ்சம் கடுமையாக உழைச்சா மட்டும்தான் அதற்கேற்ப வெற்றியானது ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போது கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல ஓரளவுக்கு பார்க்கும்போது ரிஷபராசி நேயர்களுக்கு அங்கங்க சின்ன சின்ன பிரச்சனைகளானது வரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குங்க. நீங்க திருக்கார்த்திகை தீப நன்னாள் அன்று சரியாக டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மாலை நேரம் பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில தீபம் ஏற்றிய பிறகு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில காமாட்சி விளக்குல நீங்க தீபம் ஏற்றுவது வழக்கமான ஒரு விஷயம் தாங்க. அப்படி காமாட்சி விளக்குல தீபம் ஏற்றும் போது மனதார பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நினைத்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள்ல எங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளுமே நடக்கணும், காரிய தடைகள் அனைத்துமே நீங்கணும், தொழிலில் முன்னேற்றமானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மனதார வழிபாடு செய்து கொண்டு அந்த காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துட்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஒன்பது முறை அன்றைய நாள் மறக்காம நீங்க உச்சரித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக சிவனின் ஆசியால இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிப்பதை நீங்க கண்கூடாக உணரலாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா வழக்கமாக திருக்கார்த்திகை தீப நன்னாளில் நிறைய இடங்கள்ல தீபம் ஏற்றுவோம். அதே போல பூஜை அறையிலையும் ஏற்றுவது வழக்கமான ஒரு விஷயம் தாங்க. ஆனால் இந்த முறை நீங்க தீபம் ஏற்றும் போது மனதார சிவனை நினைச்சுக்கிட்டு அந்த திருமந்திரத்தை ஒன்பது முறை உச்சரித்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி வைங்க, நல்லதாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய தங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போது சூழ்நிலையானது அமைஞ்சிருக்குங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளானது வந்து சேரும். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானமானது நன்றாக இருப்பதால ரசிகர்களுக்காக செலவு செய்வீர்கள். சக கலைஞர்களால் நன்மைகளை அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க.
வாகனங்களில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. மேலும் ரிஷபராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வர பொருளாதார சிக்கல்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. அதுலேயுமே வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரகோரை நேரம் என்று சொல்லக்கூடிய இரவு எட்டு டு ஒன்பது பார்த்தீங்கன்னா நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அதுலேயும் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைங்க. வீட்டு நிலவாசல்ல பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. நிச்சயமாக தற்போது இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து பண வரவானது அதிகரிக்கும், மன மகிழ்ச்சியானது உங்களுக்கு உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது அமையக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.